கன்னியாகுமரி அருகே திமுக பிரமுகரை அரை நிர்வாணமாக ஓட ஓட விரட்டி தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருமனையில் வட்டார கிறிஸ்துவ பேரவை இயக்க செயலாளரும் விசிக மாநில செயலாளருமான ஸ்டீபன் சார்பில் கிறிஸ்துமஸ் விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. அப்போது ஸ்டீபன் தமிழக முதல்வர் குறித்து ஆபாசமான வார்த்தைகளில் திட்டியதாகவும் அதனை திமுக விவசாய அணி பொறுப்பாளர் பிரபு செல்போன் மூலம் வீடியோ எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை பார்த்த ஸ்டீபன் மற்றும் அவருடன் இருந்தவர்கள் பிரபுவை விரட்டிச் சென்று செல்போனை பறிக்க முயன்றனர். அவர் தவறி கீழே விழுந்தபோதும் தொடர்ந்து அவர்கள் தாக்க முயன்றதால் பிரபு வேஷ்டி அவிழ்ந்த நிலையில் அரை நிர்வாணமாக ஓடி தப்பினார். இந்த காட்சிகள் வைரலாகி உள்ள நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வந்து ரவுடி ஸ்டீவன் என்னை துரத்தி என்னுடைய செல்போனை வாங்கி என்னை விரட்டி கம்பியால் தாக்கியுள்ளான். கம்பியால் தாக்கி என்னுடைய பைக்கிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயும் என்னுடைய மொபைல் செல்ஃபோன் மொபைலையும் துரத்தி துரத்தி என்னை துணி இல்லாமல் என்னை அடித்து தாக்கியுள்ளான். அருமனை பஞ்சு ஸ்டீவன் மேல் முப்பது வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. ஒரு காவல்துறையை வரை கை வைக்கப்பட்டுள்ளான். இருந்தால் கூட மாவட்ட கண்கா கண்காணிப்பர் பார் அவரை பார்த்து அப்படி ரவுடிகளை எந்த இதுவுமே நடவடிக்கை எடுக்காமல் ஒரு கவலைக்கிடமாக உள்ளது. எங்களை போல இளைஞர்களுக்கு விவசாயம் செய்ய முடியவில்லை. ரவுடிகள் கும்பல் அதிகமாகி கொண்டிருக்கிற கன்னியாகுமரி மாவட்டம்.